காசி போயிட்டு கடத்தெருவில் இருக்கக்கூடிய இந்த மூணு கடைக்கு போகாம வந்துடாதீங்க. காசிக்கு ஆன்மீக சுற்றுலா போயிட்டு காலபைரவரையும் காசி விஸ்வநாதரையும் கண்குளிர பார்த்து தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நம்ம கங்கை நதி இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம். இந்த கங்கை நதியில சூப்பரான ஒரு படகு பயணம் போயிட்டு இதே இடத்துல டெய்லியும் சாயந்தரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கங்கை ஆராத்தி பூஜைகள் வந்து நடக்கும். அந்த இடத்துல பல பேரோட சேர்ந்து அந்த கங்கை நதியில் இருக்கக்கூடிய போட்டில் நம்ம உட்காந்து அந்த பூஜை எல்லாமே வந்து கண்குளிர பார்த்து தரிசனம் பண்ணலாம். திரும்பவும் கடை தெருவுக்கு நம்ம வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய கைடு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ரொம்ப ஃபேமஸான ஒரு மூணு கடைக்கு கூட்டிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். அதில் ஃபஸ்ட்டு போனது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசி சாட் பந்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் தான். அதாவது ஏகப்பட்ட வெரைட்டியில் கிடைக்கக்கூடிய அந்த சாட் ஐட்டம் எல்லாமே வந்து இங்கே இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இங்கே ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய காமா பான் பந்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டியில் பீடா வந்து கிடைக்கும். லைவாக பீடா எல்லாமே சூப்பராக போட்டு தருவாங்க. கூடவே அங்கே நம்ம கைடு நம்மளை ட்ரை பண்ண சொன்னது சாக்லேட் பீடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மூணு வெரைட்டியில் இருந்தது. அதில் ஒன்று தான் நம்ம ட்ரை பண்ணி பார்த்தோம். உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருந்தது. கடைசியாக நம்ம போனது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லெசி ஷாப்புக்கு தான் போயிருந்தோம். இந்த இடத்துல ஏகப்பட்ட வெரைட்டியில் லெசி ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதையும் வந்து நாங்கள் ட்ரை பண்ணோம். நீங்கள் இந்த காசிக்கு ஆன்மீக சுற்றுலா வந்துட்டு கடவுளை வணங்கிட்ட பிறகு உங்களுக்கு பிடிச்ச அந்த ஸ்ட்ரீட் ஃபுட் எல்லாமே வந்து இங்கே எக்கச்சக்கமாக இருக்கும். அதில் நீங்கள் எதை வேணாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும்.